ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to our channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏற்றுக்கொள்ளுதல், அதாவது Acceptance, அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த இது உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு எதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஸோ உங்களுக்கு நடக்கிற ஒரு பாசிட்டிவான சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, நெகட்டிவான சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்த உணர்வுகள், பிடிக்காத உணர்வுகள், எதை வேணாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருங்க. அப்படி ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும் போது உங்கள் லைஃபே ஒரு பியூட்டிஃபுல்லாக நல்லாயிருக்கும். அந்த அந்த ஸ்டேட் வந்து ஒரு வேற லெவலில் சூப்பராக இருக்கும். ஸோ அதை ஒரு கதை மூலமாக சொல்லச்சுல உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படின்னு ஒரு நோக்கத்தில் நான் அந்த கதையை சொல்கிறேன். தயவுசெய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். புரிஞ்சுன்னா பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஒரு ஊரில் ஒரு அப்பா, ஒரு அம்மா, ரெண்டு பசங்க. அவங்க அம்மா வந்து ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வேற ஒரு வெளியூரில் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. அங்கேயே தங்கியிருந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க அப்பா வந்து ரெண்டு பசங்களை, இவர் ரெண்டு பசங்களை எல்லாமே மெயின்டைன் பண்ணிட்டு அவரும் அவரோட வேலையை போயிட்டு இந்த பசங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்படிதான் அவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கு. ஒரு நாள் இவர் ட்ரெயினில் பயணம் பண்றாரு. அந்த ரெண்டு பசங்களையும் கூப்பிட்டு போயிட்டு. அப்போ ட்ரெயினில் மற்ற பயணிகள் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை எல்லாருமே அவங்க உட்காந்து என்ன ஒரு சிலவங்க படிக்கிறாங்க, ஒரு சிலவங்க மொபைல் நோண்டுறாங்க, எல்லாருமே அவங்களோட வேலையை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. இவரும் அமைதியாக இருக்காரு. ஆனால் அந்த ரெண்டு பசங்க மட்டும் அங்கேயும் இங்கேயும் ஓடிலான்ட்டு மற்றவங்க கிட்ட போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு அவங்க ஏதாவது பேக் வச்சு அதை பிடிச்சி இழுத்துறது, இந்த குழந்தை கத்துறது. ஸோ இந்த சின்ன குழந்தைகள் பண்ற செயல்னால அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு எரிச்சல் மனநிலையில ஆயிடுறாங்க, கோவத்துல இருக்காங்க. என்னடா இவர் ஐயா சைலண்டா இருக்காரு, இந்த ரெண்டு பசங்க அங்கேயும் விளாண்டு எல்லாத்தையும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு. யாரா இருந்தாலும் அந்த இடத்துல அப்படி கோவம் தான் வரும். நீங்களே அந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ரீயா தூங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அந்த பசங்க கத்துறது பார்த்தோன்னா உங்களுக்கே தூக்கத்தோட களைப்பு போயிடும், உங்களுக்கே ஒரு எரிச்சல் வந்துடும், ஒரு கோபம் வரும். அப்படி அங்க இருக்கிற எல்லா பயங்களுக்கும் பயங்கர கோபம். அந்த அளவுக்கு இந்த ரெண்டு பிள்ளைகள் அங்கேயும் இங்கேயும் ஓடி விளாண்டு எல்லாத்தையும் போட்டு இரிட்டேட் ஆக்கிட்டு ஒரே ஒருத்தர் அவரோட கோபத்தை மீறி இவர் அப்பாட்டையுமே பேசுறேன்னு சொல்லிட்டு, உங்க பசங்களை ஒழுங்கா பக்கத்துல பிடிச்சி வச்சிருங்க, அங்கேயும் இங்கேயும் டிஸ்டர்ப் பண்ணி ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கு. ஒண்ணு நீங்க ஏதாவது சொல்லி கூப்பிட்டு பக்கத்துல வைங்க, அப்புறம் நான் ஏதாவது பண்ணிட்டேன்னா என்ன கேட்காதீங்க, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது, உங்க பண் உங்க சின்ன குழந்தை பண்ற சேட்டையினால எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது அப்படின்னு ஒருத்தர் ரொம்ப சவுண்டா பேசிட்டாரு. அதுக்கு அவரு, ஐயா என் குழந்தைங்க பேசுனதை மன்னிக்கவும், இப்போ என் ஒய்ஃப் வந்து ஊர்ல டீச்சரா ஒர்க் பண்றாங்க, அங்க ஏதோ டூர் போயிருக்காங்க, அங்க டூர் போன இடத்துல ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிட்டு அந்த ஆக்சிடென்ட்ல என் ஒய்ஃப் இறந்துட்டா, இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, நாங்க பாடியை வாங்க தான் போயிட்டு இருக்கோம். இப்போ நான் அந்த மன வருத்தத்துல போயிட்டு இருக்கேன், என்னால வெளியே அழுவ முடியல, என்னுடைய குழந்தைகளுக்கும் சொல்ல முடியல, இதை நான் எப்படி அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரில, அதனால நான் அமைதியா இருக்கேன். நீங்களும் தயவு செய்து என் பசங்க என்ன சேட்டை பண்ணாலும் இந்த கொஞ்ச நேரம் இன்னும் ஸ்டாப் வந்து நான் இறங்கிடுவேன், அது வரைக்கும் ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொன்னோன்னே அங்கே இருக்கிறவங்களோட எல்லாருடைய மனநிலையும் டோட்டலாக சேஞ்ச் ஆயிட்டு. முதல்ல மனநிலை எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் அவங்களோட மனநிலை ஃபுல்லா கோபம், எரிச்சல் எல்லாம் இருந்துச்சு. இந்த விஷயம் கேட்டோன்னே அவங்க மனநிலை அப்படியே ஸ்டாப் ஆயிட்டு. செயல் நிகழ்வு ஒண்ணுதான். முத கோபமாக இருந்த மனநிலை இப்போது அமைதியா, பாவம் இந்த குழந்தைங்க எப்படி புரிய வைக்க அப்படின்னு அந்த ஏற்றுக்கொள்ளுதல் இதுதான். ஸோ அந்த சிச்சுவேஷன் எப்படி வேணாலும் இருக்க சொல்ல, நமக்கு பிடிக்காத சிச்சுவேஷன் திடீர்னு நடக்கும். மொத எல்லாருடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? கோபமா இருந்தாங்க, இந்த பசங்களை ஏதாவது பண்ணி ஏக்கு இப்படி பண்ணுது அப்படி பண்ணுதுன்னு. இப்போ அவர் அப்பா சொன்ன அந்த ஸ்டோரியை கேட்டோன்னே எல்லாரோட மனநிலையும் டோட்டலாவே ஆஃப் ஆயிட்டு. இப்போ எல்லாரும் அவங்கவுங்க அதே வேலையை தான் பண்றாங்க. அந்த குழந்தைகளும் அங்கேயும் இங்கேயும் ஓடி விளாண்டு தான் இருக்கு. ஆனா அவங்களுக்கு அது வந்து பெரிய டிஸ்டர்பன்ஸா தெரியல. அந்த குழந்தைகள் பண்ற சேட்டை எதுவுமே அவங்களுக்கு பெருசா தெரியல. ஸோ இந்த மனம் வந்து ஒரு செயலை ஏத்துட்டு அந்த சுச்சுவேஷனை ஏத்துக்கிச்சு அப்படின்னா அங்க என்ன நடந்தாலும் நமக்கு பெருசா தெரியாது. அந்த சுச்சுவேஷனை ஏத்துக்கிடலை அப்படின்னா அது நமக்கு பெரிய பிரச்சனையாவே மாறும். ஸோ அதே மாதிரி தான் எந்த சுச்சுவேஷனும் உங்களுக்கு பிடிக்காத சுச்சுவேஷன், பிடித்த சுச்சுவேஷன், பிடிக்காத உணர்வுகள், பிடித்த உணர்வுகள் எது வந்தாலும் நீங்க அதை அப்படியே ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அது சடனா வேற ஒரு பரிணாமத்துக்கு மாறிடும். So the moral of story என்னது அப்படின்னா, உங்களுக்கு பிடித்த நிகழ்வுகள், பிடிக்காத நிகழ்வுகள், பிடித்த உணர்வுகள், பிடிக்காத உணர்வுகள், பிடித்த எண்ணங்கள், பிடிக்காத எண்ணங்கள், எது வந்தாலும் நீங்க அதை என்னைக்கு ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கே உங்க லைஃப் பியூட்டிஃபுல்லாக மாறும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.